கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் திருச்சி சிறுகலூரில் அமைய உள்ள பெரியார் உலகத்திற்கு விருத்தாசலம் கழக மாவட்ட திராவிட கழக சார்பில் ரூபாய் பத்து இலட்சம் நிதியளிப்பு சிறப்புரை தமிழர் தலைவர் கி. வீரமணி மற்றும் நிருவாகிகள் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்ட செய்தியாளர் எழில்குமார்.
ஐயா சிலையை ஐயா அவர்கள் வந்து திறக்க வேண்டும். அதை நாம் எல்லோரும் காண வேண்டும். அதற்காக ஏற்படும் நிதியை நீங்கள் அனைவரும் அள்ளி தர வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு வாய்ப்புக்கு முடிகிறேன்.
தலைமை செயற்குழு உறுப்பினர் சிந்தனை செல்வன் அவர்கள்.
எழுச்சியோடு நடைபெறக்கூடிய பெரியார் உலகத்திற்கு நிதியளிக்கக்கூடிய இந்த கூட்ட.